என் அன்பு குழந்தையே, நேற்று இரவு உன்னுடைய வாசல் வரை வந்த ஒருவர் உன்னுடைய இல்லத்திற்குள் வராமல் திரும்பிச் சென்று விட்டார். அவர் யார்? எதற்காக உன் வாசலுக்கு வந்தார்? இல்லத்திற்கு வராமல் எதற்காக திரும்பிச் சென்றார்? என்ன காரணம் என்பதையெல்லாம் உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன்னிடத்தில் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, பொதுவாக எல்லோரும் இல்லத்திற்கு வர வேண்டும் என்றுதானே நினைப்போம். இவர்கள் உன் இல்லத்திற்கு வராமல் சென்றது ஒரு விதத்தில் உனக்கு நல்லதுதான். அப்பன் இப்படி சொல்லிவிட்டார்கள் என்று நீ குழப்பமடைய வேண்டாம். ஏனென்றால் முழுமையான உண்மையை நீ புரிந்து கொண்டால் என்னுடைய கருத்துக்கு நீயும் உடன்படுவாய். உன் வாசலிற்கு வந்தது யார் என்று நான் சொல்லிவிடுகிறேன். என் செல்லமே, இதை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் வாசலில் என்ன நடக்கிறது என்பது தெரியாமல் நீ உன் வீட்டில் நிம்மதியாக இருந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? என் பிள்ளையே, வெளியில் என்ன நடக்கிறது என்பதை அறியாமல் இருப்பதும் உன்னுடைய தவறுதான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதுவரை உனக்கு எந்த பிரச்சனைகளும் இல்லை, யாராலும் எந்த தொந்தரவுகளும் இல்லை என்று நீ வாழ்ந்து கொண்டிருப்பாய். ஆனால் சில நேரங்களில் உன்னை அறியாமலே சில பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கிறது. அது எப்படி வந்தது, எதனால் வந்தது, இதையெல்லாம் யோசிக்காமல் அதை எப்படியாவது சமாளிக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு நீயாகவே இதுவரை சமாளித்து வந்து விட்டாய். என் பிள்ளையே, அந்த பிரச்சனையின் தொடக்கம் எங்கே ஆரம்பித்தது என்று நீ சிந்தித்து பார்த்தாயானால் உனக்கே அதனுடைய உண்மை என்னவென்பதையெல்லாம் புரிந்துவிடும். என் பிள்ளையே, நேற்று இரவு நேரமானதால் உன் இல்லத்தை தேடி வந்தவர்கள் நிச்சயமாக மனிதர்களாக இருக்க வாய்ப்பு கிடையாது. ஏனென்றால் அவர்களுக்குள் ஒரு அச்சம் இருக்கும். அவர்களுக்கு தெய்வத்தை கண்டால் நிச்சயமாக பயம் இருக்கும். இந்த நேரத்தில் இன்னொருவர் இல்லத்தை நோக்கி செல்வது தவறு என்பது அவர்களுக்கும் புரிந்திருக்கும். அதனால்தான் அவர்களால் வர முடியாத ஒரு விஷயம், அவர்களால் செய்ய முடியாத ஒரு விஷயத்தை அவர்கள் இன்னொருவர் மூலமாக உன் இல்லத்திற்கு அனுப்பி அதை செய்ய துணிந்து விட்டார்கள். அப்படியானால் இப்பொழுது உனக்கு ஓரளவு புரிந்து விட்டதா? உன் இல்லத்தை நோக்கி வந்தது செய்வினை கொண்ட ஒரு தீய சக்தி என்று. என் பிள்ளையே, உனக்கு எதிரிகளாக இருக்கக்கூடிய சிலர் உன்னுடைய வளர்ச்சியையும் உன்னுடைய குடும்பத்தையும் பார்த்து பொறாமைப்படக்கூடிய ஒருவர்தான் இந்த விஷயத்தை செய்திருக்கின்றார்கள். அவர்கள் அனுப்பிய அந்த தீய சக்தி தான் நேற்று இரவு உன்னுடைய இல்லம் நோக்கி வந்தது. நீ சொல்லலாம், அப்பனே, செய்வினை கிடையாது, செய்வினை யாரும் செய்ய முடியாது என்று ஏற்கனவே என்னிடத்தில் சொல்லி இருக்கிறாய். ஆனால் இப்பொழுது செய்வினை என் இல்லத்தை நோக்கி வந்தது என்றும் சொல்கின்றாய். இதில் நான் எதைத்தான் நம்புவது, எதைத்தான் கேட்பது என்று நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, அப்பன் சொல்கின்ற விஷயம் எல்லாமே உன் வாழ்க்கையில் உனக்கு பதட்டத்தை கொடுத்துவிடக்கூடாது உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இதற்கெல்லாம் காரணம் என்னவென்று நான் இதை முழுவதுமாக சொல்லி முடிக்கும் பொழுது நீயாகவே புரிந்து கொள்வாய். அப்பன் ஏன் இப்படி ஒரு விஷயத்தை நமக்கு கொண்டு வந்து சேர்த்தார் என்று நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, செய்வினைகளை யாராலும் அத்தனை சுலபமாக இன்னொருவருக்கு செய்துவிட முடியாது. அதையும் மீறி ஒருவர் இன்னொருவருக்கு செய்வினைகளை செய்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அவரினுடைய நடவடிக்கைகள் சற்று மோசமானதாக இருக்க வேண்டும். பல தீய மனிதர்களின் சகவாசமும் இருக்க வேண்டும். இதுபோன்று செய்வினை செய்வதை மட்டுமே தன்னுடைய தொழிலாக கொண்டிருப்பவர்களை இவர்கள் கைக்குள் வைத்திருக்க வேண்டும். அதனால் எல்லாவற்றையும் மீறி இவர்கள் இது போன்று ஒரு விஷயத்தை துணிந்து விட்டார்கள். அப்படியானால் உன் இல்லத்திற்கு வந்த அந்த செய்வினை என்ன செய்தது, எதனால் திரும்பிச் சென்றது என்று நான் உன்னிடத்திலே விளக்கமாக சொல்லிவிடுகிறேன். என் பிள்ளையே, உன் இல்லத்தை நோக்கி வந்த அந்த செய்வினை சற்று தொலைவிலேயே இந்த கருப்பண்ணசாமி என்னை கண்டுவிட்டது. அது மட்டுமல்ல, உன் இல்லத்தின் வாசலில் எனக்கு துணையாக நிற்கின்ற உன்னுடைய குல தெய்வத்தையும் கண்டுவிட்டது. எங்கள் இருவரையும் கண்டவுடன் அந்த தீய சக்திக்கு சற்று உடல் நடுக்கம் ஏற்பட்டு விட்டது. நான் அந்த தீய சக்தியை கண்டவுடன் இங்கே வா என்று அழைத்ததும் திரும்பி பார்க்காமல் ஓட்டம் எடுத்து சென்று விட்டது. நான் துரத்தி சென்று பிடித்திருக்கலாம், எதனால் இங்கே வந்திருந்தாய் என்றும் கேட்டிருக்கலாம். ஆனால் அதை நான் கேட்கவில்லை. ஏன் தெரியுமா? அது ஓடிய ஓட்டத்திலேயே நான் புரிந்து கொண்டேன், இது மிகவும் சாதாரணமான ஒரு செய்வினை. உன்னுடைய இல்லத்திலே என்ன நடக்கிறது, என்ன செய்யலாம் என்று வேவு பார்ப்பதற்காக வந்த ஒரு வினை. உன்னை கண்காணித்துவிட்டு உனக்கு தீமைகளை செய்வதற்கு உன்னுடைய எதிரிகள் அனுப்பியதாக இந்த அப்பன் புரிந்து கொண்டேன். ஆனால் இது போன்ற விஷயங்களிலெல்லாம் ஒருவர் குடும்பத்தில் இருக்கின்ற நிம்மதியெல்லாம் கெடுத்து அவர்களை அழிப்பதற்காக அனுப்பி இருக்கிறார்கள். இதையெல்லாம் நீ முழுவதுமாக புரிந்து கொள்ள வேண்டும். என் செல்லமே, இப்பொழுது உன் இல்லத்தின் வாசல் என்பது அத்தனை சாதாரணமாக எல்லோராலும் நுழைந்து விடக்கூடிய வாசல் கிடையாது. அனைத்து தெய்வங்களையும் ஒரு சேர உன் இல்லத்தின் வாசலில் நீ காவலுக்கு நிற்க வைத்திருக்கிறாய் என்பதை மறந்து விடாதே. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு நிச்சயமாக எந்த ஒரு செய்வினைகளை பற்றியும் கவலை வேண்டாம். இந்த மனிதர்கள் எல்லாம் இது போன்று செய்வினைகளை எல்லாம் செய்வதற்கு துணிந்தவர்கள்தான். நேர்மையான முறையில் உன்னை எதிர்கொள்ள பயந்துதான் தீவினைகளை செய்து அழிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் என் செல்ல குழந்தையே, இவர்களிடத்திலிருந்து எல்லாம் நீ சற்று கவனமாக இருந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல விஷயங்களை நீ இன்னமும் அழுத்தமும் திருத்தமாக நன்றாக செய்ய வேண்டும். நீ முன்னேறி விட்டாய், வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வந்து விட்டாய் என்பதுதான் அவர்களுக்கு அங்கே வேதனையாக இருக்கிறது. இவர்கள் நன்றாக இருக்கிறார்களே என்றுதான் வயிறெறிந்து இப்படியெல்லாம் சில விஷயத்தை செய்து விடுகிறார்கள். யாரெல்லாம் உன்னை உருப்பிட மாட்டாய், நீ முன்னேற மாட்டாய் என்று சொன்னார்களோ அவர்களின் கண் முன்னே நீ நன்றாக வாழ்ந்து காட்ட வேண்டும். உன்னை குறைவாக எடை போட்டவர்களின் முன்னிலையில் பெயர் சொல்லும்படி நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ எந்த தவறினையும் செய்யாமல் உண்மையாக நேர்மையாக இருக்கின்ற காரணத்தினால்தான் உனக்கு தெய்வங்களின் அன்பு கிடைத்திருக்கிறது. தெய்வங்கள் அனைவரும் உனக்கு காவலாக இங்கே நின்று கொண்டிருக்கிறோம். இப்பொழுது இருப்பதைப் போலவே நீ எப்பொழுதும் உண்மையாக நேர்மையாக இருந்து கொண்டு மற்றவர்களுக்கு தீங்கு நினைக்காமல் நல்லபடியே இருந்து விட்டால் உனக்கான வாழ்க்கை என்றும் உச்சத்தில் தான் இருக்கும். என் செல்லமே, எவன் ஒருவன் தன் வாழ்க்கையில் தன்னையே மறந்து சில தவறுகளை எல்லாம் செய்து பிறருக்கு துன்பங்களை கொடுக்கின்றார்களோ அவர்களுக்கு தெய்வங்கள் எந்த ஒரு உதவியும் செய்யாது. நீ வாழ்க்கையில் நல்லதை மட்டும் செய்து இன்னும் பல புண்ணியங்களை தேட தேட உன் வாழ்க்கையில் தெய்வங்கள் அதிகமாக வந்து இன்னமும் உனக்கு அதிகப்படியான பாதுகாப்பையும் எல்லா செல்வ வளங்களையும் பேரும் புகழையும் நிம்மதியையும் உனக்கு வாழ்க்கையில் பெற்று கொடுக்கும். இதுவரையிலும் நீ செய்த புண்ணியங்கள் எல்லாம் உன்னை காத்து கொண்டிருக்கிறது. இன்னும் பல புண்ணிய காரியங்களை எல்லாம் நீ செய்ய வேண்டும்.
இந்த தெய்வங்கள் எல்லாம் உன்னோடு துணையாக இருக்கும் வரை உன்னை எந்த ஒரு தீய சக்தியும் உன் இல்லத்திற்கோ உன்னுடைய வாழ்க்கையிலோ நீ செல்லும் பாதைகளிலோ எதுவும் செய்துவிட முடியாதபடி உன்னை பாதுகாப்பு கவசமாக நாங்கள் நின்று உன்னை காத்து நிற்போம். அதனால் நீ நம்பிக்கையோடு உன்னுடைய எல்லா காரியங்களையும் செய்ய தொடங்கு. இந்த அப்பன் நான் உனக்கு இருக்கிறேன். நீ தைரியமாக இருந்துவிட்டால் போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.